இன்றே இந்த பொருளை வீட்டிலிருந்து தூக்கி போட்டு விடுங்கள். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நமது வீட்டில் அறவே இருக்கக்கூடாத மூன்று விஷயங்களை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க உள்ளோம். அப்படி இவைகள் நம் வீட்டில் இருக்குமாயின் நேர்மறை ஆற்றல்கள் நமது வீட்டினுள் நுழைவதை இது தடுத்துவிடும். மேலும் இதன் மூலமாக நமது வீட்டை எதிர்மறை ஆற்றல்கள் ஆட்கொள்ள துவங்கிவிடும். மேலும் நமது வீட்டில் லட்சுமி கடாட்சம் இல்லாமல் போவதற்கான சூழ்நிலையையும் இது ஏற்படுத்திவிடும். நமது வீட்டில் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்கள் வாஸ்து பார்த்து வைக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாகும். முதலாவதாக தண்ணீருக்கும் வாஸ்துவிற்கும் நிறைய சம்பந்தம் உள்ளன. வீட்டின் முன் வாசலில் தண்ணீர் ஊற்றும் சிலைகள் இருக்குமாயின் அவை நமது செல்வ செழிப்பை குறைத்துவிடும் என்று வாஸ்து சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் வீட்டில் தண்ணீரை எந்த அளவிற்கு விரயப்படுத்துகிறோமோ அந்த அளவிற்கு பணவரவு குறைந்து கொண்டே போகும். ஆகவே வீட்டில் பணவரவு அதிகரிக்க நாம் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவதை பழகிக்கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்து நமது வீட்டில் இருக்கக்கூடிய நீர்க்குழாய்கள் சேதமடையுமாயின் அவைகளை உடனுக்குடன் சரி செய்து விடுங்கள். இதன் மூலம் பணம் வீண் விரயமாவதை நம்மால் தடுக்க முடியும். அடுத்ததாக கிரானைட் கற்களை கொண்டு வீட்டின் முன்புறம் பெயர் பலகையை அமைக்கக்கூடாது. காரணம், இந்த வகை கற்கள் நாளடைவில் அதன் பளபளப்பு தன்மையை இழந்து அது மங்கிவிடும் என்பதாலேயே. மேலும் இது உயிரோட்டம் இல்லாத ஒரு கல் என்றும் சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. ஆக இந்த வகை கற்களின் மூலமாக கூட நமக்கு வரும் வருமானம் தடைப்பட வாய்ப்புகள் உள்ளது. பொதுவாகவே வீட்டின் முன்புறம் விநாயகர் பெருமானின் படம் அல்லது சிலையை வைப்பதுதான் நல்லது. இவரை தவிர்த்து மற்ற தெய்வங்களின் படங்கள் அல்லது சிலைகளை வைப்பது ஏற்புடையது அல்ல. அதேபோல் செல்வ வளத்தை தரக்கூடிய தெய்வ படங்களான குபேரர், பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாரின் படங்கள் வீட்டின் உள்புறம் பார்க்கும்படியாக இருக்க வேண்டுமே தவிர வெளிப்புறம் பார்க்கும்படியாக இருக்கக்கூடாது. இவைகளை நீங்கள் முறையே கடைபிடிக்கவில்லை என்றால் வீட்டின் செல்வ வளம் இதனால் குறைய துவங்கும். கவனம். ஆக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒரு சில பொருட்கள் முறையாக இருக்கிறதா என்று கவனிக்க தவறாதீர்கள். பயனான இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் எங்களுக்கும் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.